தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். தீட்டுள்ள எண்ணம் என் இதயம் கொண்டால் ஈட்டி பாய்ந்த நெஞ்சை நோக்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். வீண் பெருமை என்னில் இடம் பெற்றால் முள்மூடி பார்த்திட ஏங்குகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தைக் கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜாவை ரோம அரசாங்கம் யூதர்களுடைய ராஜாவாக நியமித்திருந்தது. மேலும் ஏரோது தன்னை ஒரு பெரியவனாக காட்டிக்கொண்டான். அவனுடைய ராஜ்யம் உருவாகி நாற்பது வருடங்களுக்கு பிறகு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். எப்பொழுது நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் அவர் தாவீதின் குமாரன் என்று வாசிக்கிறோமோ, அப்பொழுது மத்தேயு தாவீதின் வம்சத்தில் பிறந்தவர் மட்டுமே இஸ்ரவேலின் ராஜாவாக தகுதியுடையவர் என்ற தீர்க்க தரிசன ரீதியான சத்தியத்தை உறுதிப்படுத்தினான். மேலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த எல்லா தீர்க்க தரிசன வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கிழக்கிலிருந்த சில சாஸ்திரிகள் வந்து, யூதருடைய ராஜாவாக பிறந்தவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஒரு ராஜா உயிரோடு இருக்கும்போது மற்றொரு ராஜாவை குறித்து விசாரிப்பது என்பது முட்டாள்தனமான காரியம் அல்லவா? அப்படி இருந்தும் அவர்கள் அதை செய்தார்கள். காரணம், தானியேல் சொன்ன காரியங்களை ஏற்றுக்கொண்டு அந்த ராஜாக்காக காத்திருந்தார்கள். யார் யூதர்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா மனுக்குலத்திற்கும் ராஜாவாயிருக்கிறார். ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாகவும் பிரபுக்களுக்கெல்லாம் பிரபுவாகவும் இருக்கிறார். இந்த ராஜா எல்லா மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தன்மேல் சுமந்து அவர்களுடைய பாவத்தின் தண்டனையை தாமே சிலுவையில் சகித்து அவரை விசுவாசிப்பவர்களுக்கு பாவ மன்னிப்பு மற்றும் ரட்சிப்பை கொடுக்கும்படி இந்த உலகத்தில் பிறந்தார். யாரெல்லாம் அந்த ராஜா மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் அவருடைய பிரஜைகளாகிறார்கள். மேலும் அவர் அவர்களுடைய ராஜாவாய் இருக்கிறார். மேலும் அவருடைய ராஜ்யம் என்றென்றைக்கும் உள்ளதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்களும் இந்த ராஜாதி ராஜா, அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து ரட்சிப்படைந்து அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.